செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். ஈழத்தமிழர்கள் இன அழிப்புக்குள் உள்ளாக்கப்பட்டார்கள் என்கின்ற நாள் நேற்றைய நாளில் கடந்து அந்த ஆறா துயரிலிருந்து இன்றும் ஈழத்தமிழர்கள் மீண்டு வர முடியாத ஒரு மிகவும் நெருக்கடியான அல்லது மிகவும் நெருடலான சம்பவமாகவே மே 18 ஈழத்தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்ட நாள் எல்லோராலும் பார்க்கப்படுகிறது, அனுஷ்டிக்கப்படுகின்றது. எல்லோரும் இலங்கையர்கள், எல்லோரும் ஒன்றாகவே சிந்திக்கப்படுவார்கள், நாங்கள் பாகுபாடு அற்றவர்கள் என்று கூறி வந்த அனுர அரசு இன்று செய்திருக்கின்ற வினோதமான செயல் என்பது எல்லோர் மத்தியிலும் விமர்சனங்களை முன்வைக்கின்றது. குறிப்பாக ஊடகப்பரப்பில் இந்த விமர்சனம் முன்வைக்கப்பட வேண்டும் என்பதனுடைய அடிப்படை சித்தாந்தம் இனவாதமற்ற நாடு, எல்லோரும் இலங்கையராக சிந்திப்பதனால் தான் நாங்கள் இலங்கையர் என்கின்ற கொள்கையோடு தான் பயணிக்கின்றோம் என்று கூறி வந்த அனுர அரசானது இன்று தன்னுடைய உண்மை முகத்தை வெளிக்காட்டி இருக்கின்றது. மே 19 ராஜபக்ச அரசால் யுத்த வெற்றி வீரர்கள் நாள் என்று பிரகடனப்படுத்தப்பட்ட நாளை இன்றைய நாளில் அவர்கள் மிகவும் கச்சிதமாக போர் வீரர்கள் தினமாக அனுஷ்டித்திருக்கின்றார்கள். ஒருபுறம் தங்களுடைய உறவுகளுக்காக, உடைமைகளுக்காக, நிலங்களுக்காக பல்வேறுபட்ட விடயங்களை இழந்து தவிக்கின்ற மக்கள் ஆதங்கத்தோடு இருக்கின்ற போது ஒரு நாட்டில் இரண்டு தேசங்கள் இருப்பதற்கான ஒட்டுமொத்த கருத்தையும் அவர்கள் இன்று வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதனுடைய வெளிப்பாடாகவே இவை இன்று பார்க்கப்படுகின்றது. உள்நாட்டு இறுதி யுத்தத்தில் ஒரு பகுதியின் மக்கள் பெருந்தொகையில் உயிரிழந்தார்கள். அந்த உயிரிழந்த மக்கள் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நினைவு கூறப்படாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களை சீண்டுகின்ற அல்லது அவர்களை காயப்படுத்துகின்ற வேலைகளில் அரசுகள் ஈடுபடுவது என்பது அது நல்லிணக்கத்துக்கு ஒரு நல்ல சான்றாக அல்லது நல்ல எடுத்துக்கோளாக அமையாது என்பது பொதுவான நியதியாக இருக்கின்றது. அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி அரசு கூறி வந்த உண்மையான முகம் இங்கு உடைக்கப்படுகின்றது. உடைக்கப்பட்டதோடு மட்டுமல்லாது அவர்கள் யார் என்பதை அவர்கள் வெளிக்காட்டி இருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர் மட்டுமல்ல, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாசாவும் தன்னுடைய பங்கிற்கு ரஸ்தவாதிகள், பயங்கரவாதிகள் ஒழிக்கப்பட்ட நாள் என்று இன்றைய நாளை குறிப்பிடுகின்றார். சஜித் பிரேமதாசாவின் உண்மை முகம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அவர் ஒருபோதும் tamil மக்களை நேசிக்கவில்லை. தமிழரசு கட்சி கூறுவது போன்றோ அல்லது தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தலில் அவரை ஆதரித்த போது tamil மக்களுக்கு தீர்வு கிடைத்துவிடும் என்று கூறிய போதோ அவர் வெளிப்படையாக கூறவில்லை. அவருடைய உண்மையான முகம் இன்று அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். சிலவேளை அவர் கூறலாம், அனுரவுக்கு வாக்கு சென்றுவிடும், எனக்கும் வாக்கு கிடைக்கும் என்பதற்காக தென்னிலங்கையில் அப்படி கூறினேன் என்று அவர் கூறலாம். அவர் கூறியதாக தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல் அறிஞர்களும் கூறுவதற்கு முற்படலாம். அது அவர்களுடைய உள்வீட்டு விவகாரம். சஜித் பிரேமதாசாவும் இன்று இருக்கக்கூடிய நிழல் ஜனாதிபதியாக பார்க்கப்படக்கூடியவர்களும் இன்றைய நாளை அவரும் ஓர் பயங்கரவாதிகள் ஒழிக்கப்பட்ட நாள் என்று பதிவு செய்கின்றார் அவருடைய தன்னுடைய முகப்புத்தகத்திலே. இவ்வாறான கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கப்படுகின்ற போது tamil மக்கள் மத்தியில் தொடர்கின்ற துயரம் என்பது நீண்டு கொண்டு செல்லுகின்றது. அது மட்டுமல்லாது அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய சம்பவங்களும் ஆங்காங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதனுடைய ஒரு வெளிப்பாடாக பார்க்க போனால் நேற்றைய தினம் முள்ளிவாய்க்கால் நினைவு நாளிலே பிரித்தானியாவினுடைய அரசு சார்பு நாடாளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். இன்னமும் நீதி நிலைநாட்டப்படவில்லை, காயமும் மன அதிர்ச்சியும் எங்களின் கூட்டு நிலைகளில் ஆழமாக உணரப்படுகிறது. குடும்பங்கள் இன்னும் நீதியை கோரி நிற்கின்றன. உயிர் பிழைத்தவர்களின் இழப்பின் பெரும் வலியை இன்னமும் சுமக்கின்றனர். மேலும் எங்களின் உலகளாவிய புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒருபோதும் மறந்துவிட மாட்டார்கள் என்று அவர், நாங்கள் உங்களை கைவிட மாட்டோம், உங்களுடைய வலிகளோடு தான் நாங்கள் புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று ஒரு உருக்கமான தகவலை கூறுகின்றார். அது அவருடைய முள்ளிவாய்க்கால் செய்தி என்பது கிட்டத்தட்ட அரசு சார்பில் இருக்கக்கூடிய கருத்தாக கூட பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. இலங்கையில் நீண்ட நாட்களுக்கு மேலாக நீடித்து வரும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களை கொன்ற போரின் ஆயுத மோதல் முடிவடைந்து 16 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றது. இந்த தமிழின படுகொலை நினைவு நாளில் இழந்த உயிர்களை, துன்பப்பட்ட குடும்பங்களை, பேரழிவுக்குள்ளான சமூகங்கள் மற்றும் இன்று வரை காணாமல் ஆக்கப்பட்டவர்களை நினைவு கூறுகிறோம் என்று கனடிய பிரதமர் மார்க் கார்னி அவர்கள் குறிப்பிடுகிறார். அதே நேரம் நேற்றைய தினம் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் கனடாவினுடைய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த் சங்கரி அவர்கள் பங்கு பெற்றிருக்கின்றார். அந்த நிகழ்விலே அவர் பங்கு பெற்றி அங்கு அவர் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். இப்படியெல்லாம் ஆதரவு நிலை எட்டப்படுகின்றது, ஆதரவு தளம் மாறிக்கொண்டிருக்கின்றது. இலங்கையில் இடம்பெற்றது மாற்று கருத்தில்லை, இனப்படுகொலை என்பதை நிறுவுவதற்கு உலகளவில் ஈழத்தமிழர்கள் கொடுத்த அழுத்தங்கள் இன்று அதனுடைய அறுவடையாக வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது முள்ளிவாய்க்கால் நினைவு நாளில் பல ஆதாரங்களை, அரசு சார்பான கருத்துக்களை இன்று ஈழத்தமிழர் பக்கம் திருப்பி இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி, யுத்த காலத்திலே யுத்த குற்றம் இழைத்தவர் என்று குற்றம் சாட்டப்படக்கூடிய மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கின்றார். கனடாவில் பிரம்டனில் சமீபத்தில் ஈழ வரைபடத்தை சித்தரிக்கும் தமிழின படுகொலை நினைவு சின்னம் என அழைக்கப்படும் நினைவாக பயங்கரவாதிகளின் இருண்ட நிழல் நீடிக்கின்றது என்பதை துரதிருஷ்டவசமாக நினைவுபடுத்துகின்றது. அது ஈழ வரைபடம், மற்றது முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் என்றெல்லாம் அவர்கள் கூறியமையானது மீண்டும் பயங்கரவாதிகள் வந்துவிட்டார்கள் போன்றதால் எனக்கு எண்ண தோன்றுகின்றது, இதனை அனுமதிக்க முடியாது என்று வேறு யாரும் கூறவில்லை. முன்னாள் ஜனாதிபதியும் யுத்தத்தை நடத்தியவருமான மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆதங்கப்படுகின்றார். அவருடைய ஆதங்கம் இதுவாக இருக்கின்றது. அந்த ஆதங்கத்தில் அவருடைய அச்சம் இருக்கின்றது. இந்த அச்சத்தினுடைய வெளிப்பாடுதான் இந்த ஆதங்கமாக எல்லோரும் பார்க்கக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், யுத்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்பில் இப்போது உலகம் மெல்ல மெல்ல நடவடிக்கைகளையும் தடைகளையும் நோக்கி நகர்கிறது. அந்த தடை ஒருவேளை தங்களை பாதித்து விடுமோ என்கின்ற அச்சம் ராஜபக்சவிடம் இருக்கின்றது. பிரம்டன் மேயர் அவர் இதனை விடுவதாக இல்லை. அவர் மீண்டும் ஒரு கருத்தை வலியுறுத்துகின்றார் முள்ளிவாய்க்கால் நினைவு நாளில்.
இலங்கையின் முன்னாள் ஆட்சியாளர்களான ராஜபக்ச அரசாங்கத்தின் யுத்த குற்றவாளிகள் இறுதியாக மனித குலத்துக்கு எதிராக யுத்த குற்றத்திற்காக பொறுப்பு கூற செயற்படும் ஒரு நாள் நாங்கள் எதிர்பார்க்கின்ற நாளாக இருக்கின்றது. இதனை அவர்கள் செய்ய வேண்டும். இது அவர்களுக்குரிய ஒரு மிகவும் கடுமையான காலமாக இருக்க போகின்றது என்று பிரம்டனினுடைய மேயர் பேட்ரிக் பிரவுன் அவர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவு நாளிலே குறிப்பிடுகின்றார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தையொட்டி பலரும் கடந்த காலங்களில் அறிக்கை வெளிவந்திருக்கின்றது. ஆனால் சற்று வேறுபட்ட விதத்தில் காத்திரமாகவும் கடுமையாகவும் கடந்த காலங்களில் எதிர்க்கட்சிகளின் பக்கமும் அதிகாரமற்றிருந்த ஈழத்தமிழர்கள் என்றெல்லாம் பலர் கூறினார்கள். இன்று அதிகாரங்களோடும் அரசோடும் இருக்கக்கூடிய முக்கிய தரப்பாக மாறி இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களின் அறிக்கை அல்லது ஈழத்தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அரசியல் பிரமுகர்களின் அறிக்கை மஹிந்த ராஜபக்ச மட்டும்தான் உண்மையை உணர்ந்திருக்கின்றார். அடுத்து சவேந்திர சில்வாவும் அந்த உண்மையை உணர்ந்திருக்கின்றார். ஆபத்தில் அவர்கள் நடிநடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் இப்போது மஹிந்த ராஜபக்ச கூறுகின்ற கருத்து. அவருடைய வயது மூப்பு இருந்தாலும் தன்னுடைய சந்ததியை இது பாதிக்கப்பட போகின்றது என்பதை அவர் உணர்ந்திருக்கின்றார். அந்த வெளிப்பாடுகளைத்தான் அவர்கள் இப்போது ஒவ்வொருவராக வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, உலகம் பார்க்க ஒரு இனம் அழிக்கப்பட்டது. உலகம் பார்த்து கொண்டிருக்கும் போது பார்வையாளராக உலகம் வந்து சென்றது. பார்வையாளராக என்று சொன்னால் உலங்கு வானூர்தியில் பாங்கி மூன் அவர்கள் இறுதி யுத்தத்தை நடந்த பகுதிகளை பார்வையிட்டார். இப்படியெல்லாம் பார்த்த போதுதான் ஒரு இனம் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டது. அந்த இனம் அழிக்கப்பட்ட போது நீதி கொடுக்கப்படாது அல்லது நீதிக்கான வாய்ப்புகள் என்று கூறிய பலர் இன்று வாய்மூடி மௌனியாக இருக்கின்ற அளவுக்கு உலகத்தினுடைய செயற்பாடுகள் இருக்கின்றது. அதனைத்தான் இன்று உலகத்தில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய நிலைமை என்பது சற்று மாறி செல்லுகின்றது. களம் மாறிவிட்டது. அந்த களம் இன்று யுத்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் தண்டிக்கப்பட போகிறார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் அல்லது அச்சம் அவர்களுக்கிடையில் ஏற்பட்டுவிட்டது. அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருப்பது சவேந்திர சில்வாவினுடைய அந்த ஒரு பதிவு மட்டும்தான். 2009ஆம் ஆண்டின் பின்னர் இலங்கையை ஆண்ட ஆட்சியாளர்கள் ஆதாரமற்ற யுத்த குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்வதில் தோல்வியடைந்தனர் என இலங்கையின் முன்னாள் பாதுகாப்பு படை பிரதானியும் இராணுவ தளபதியும் இறுதி யுத்தத்தில் 58வது படைப்பிரிவு, 58வது படைப்பிரிவு தான் அந்த யுத்த களமுனையில் பல யுத்த குற்றங்களையும் யுத்த மீறல்களையும் செய்ததென்று கூறப்படுகின்றது. வேறு யாரும் கூறவில்லை, சரத் பொன்சேகாவும் கூறியிருக்கின்றார். சவேந்திர சில்வா தலைமையிலான படையினர் தான் பல யுத்த குற்றங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள், அவர்கள் உண்மையில் விசாரிக்கப்பட வேண்டும் என்று அவருடைய சகா, அவருடைய அன்று அவருடைய மேலாளராக இருந்த சரத் பொன்சேகாவும் கூறியிருக்கின்றார். அரசாங்கங்களின் இந்த தோல்வி விடுதலை புலிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்ட, இதுதான் மிகவும் உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. கிட்டத்தட்ட சொல்ல போனால் இலங்கை அரசாங்கம் சர்வதேச ரீதியாக யுத்த குற்றத்தில் இழைத்தார்கள் என்கின்ற அந்த நிலைப்பாட்டில் இன்று சிக்கிவிட்டார்கள் என்பதுதான் இவருடைய பதிலாக இருக்கின்றது. விடுதலை புலிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சிரேஷ்ட இராணுவ அதிகாரிகள் உலக நாடுகளின் தண்டனைகளில் எதிர்கொள்ளுகின்ற ஒரு நிலை ஆபத்தாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அந்த நிலைக்குள் நாங்கள் சிக்கிவிட்டோம், அது எம்மையும் இன்று தொலைத்து விடுமோ என்கின்ற ஒரு ஆபத்து இருக்கின்றது. அந்த நிலை பல இராணுவ அதிகாரிகளின் வாழ்க்கையை கூட பாதித்து விட்டது. அவர் குறிப்பிடுகின்ற அந்த பிரச்சனையில் குறிப்பிடுகின்ற போது 2020 பிப்ரவரி தனக்கு எதிராகவும் தனது குடும்பத்துக்கு எதிராகவும் அமெரிக்கா விதித்த தடைகள், மார்ச் மாதம் பிரித்தானியா விதித்த தடை, அதன் பின்னர் நீண்டு கொண்டே செல்கிறது. இந்த தடைகளால் அமெரிக்கா பிரித்தானியாவுக்கு, குறிப்பாக தெற்காசிய பிராந்தியத்துக்கே நான் குடும்பத்துடன் செல்ல முடியாமல் தவிக்கிறேன். இந்த யுத்த குற்றம் என்பது எங்களை சூழ்ந்து விட்டது, யுத்த குற்றம் எங்களை நெருங்கி விட்டது. இலங்கை அரசு இதற்குரிய விலைகளை கொடுத்தே ஆக வேண்டும். எங்களுடைய மக்கள் நேற்றைய நாளில் தொடர்ச்சியாக 16 ஆண்டுகளாக கண்ணீர் சிந்துகின்றார்கள். அந்த கண்ணீருக்கெல்லாம் பதில் இல்லாமல் போய்விடுமோ அல்லது இல்லாமல் செய்து விடுவார்களோ என்கின்ற ஆதங்கம் எம்மவர்களிடம் இருக்கின்ற போது இன்று இயற்கையும் தன்னுடைய நியதியை செய்திருக்கின்றது. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் என்றுவார்கள். அந்த வகையில் இன்று அது நிறைவேறிக் கொண்டிருப்பதனை சவேந்திர சில்வா ஏற்றுக்கொள்ளுகின்றார். தங்களால் குடும்பமாக போக முடியாது, குடும்பத்துடன் எங்குமே செல்ல முடியாது, அசைய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்பதை அவர் இங்கு குறிப்பிட்டு விட்டு இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். அவர் இந்த விடயம்தான் மிக முக்கியமான விடயம். இதுதான் ஈழத்தமிழர்களின் போராட்டம். அந்த நீதி தேடுகின்ற படலத்தில் ஈழத்தமிழர்கள் சோர்ந்து விட்டாலும் கூட சோர்ந்து விடாமல் பயணிப்பதற்கான ஆதாரங்கள் இன்று உலக பந்திலே இருக்கின்றது. விடுதலை புலிகளுக்கு எதிரான இறுதி யுத்தத்தில், ஏன் விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தத்தில் என்று கூறுகிறார்கள் என்பது புரியவில்லை. இந்த யுத்த களமுனையில் ஒரு அரசு சார்பற்ற நிறுவனத்தின் தன்னார்வ பணியாளராக பணியாற்றியவன் என்கின்ற ரீதியில் இது விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தம் என்று கூறுவது உண்மையிலே முரணான சம்பவம். ஏனென்று சொன்னால் அந்த விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தம் என்று கூறுவதை விட ஈழத் தமிழர்களுக்கு எதிரான ஒரு கொடிய யுத்தம் என்றுதான் இதற்கு பொருள்பட வேண்டும். இறுதி கட்டங்களில் எல்லாம் விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தங்கள் என்று பொதுமக்களைத்தான் அரசு இலக்கு வைத்தது. பொதுமக்கள் தொடர்பில் அரசு கூறிய தகவல் ஒன்று, பின்னர் அங்கு கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று. விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தம் என்று சவேந்திர சில்வா கூறுகின்றார். விடுதலை புலிகளுக்கு எதிரான இறுதி யுத்தத்தில் போரிட்ட அதிகாரியின் மகள் யொஹானிகா சில்வாவின் லண்டன் நிகழ்ச்சிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். எங்களுடைய பிள்ளைகள் கூட இன்று வெளிநாடுகளுக்கு செல்ல முடியாமல் இருக்கின்றது. கனடா, பிரித்தானியா, அமெரிக்கா மற்றும் தெற்காசிய நாடுகள் எங்குமே பயணிக்க முடியாமல் இருக்கின்றது. எங்களுடன் உடன் போரிட்ட ஒருவரின் மகள் யொஹானிகாவு கூட பிரித்தானியாவில் கடும் எதிர்ப்பு நிலை ஏற்பட்டு ஒரு நெருக்கடி நிலையை சந்தித்ததை நான் இந்த இடத்தில் நினைவு கூறுகின்றேன் என்று சவேந்திர சில்வா கூறுகின்றார். கிட்டத்தட்ட இலங்கையின் யுத்த குற்றங்களில் ஈடுபட்ட இராணுவத்தினர் அனைவரும் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய குடும்பங்கள் நகர முடியாமல் இருக்கின்றது. என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். Major general Jagath Dias, major general Kamal Gunaratne, major general Nandana Udawatta, major general Prasanna de Silva, major general Saki Kalage உட்பட படைப்பிரிவுகளுக்கு தலைமை வகித்தவர்கள் சர்வதேச சமூகத்தின் தண்டனை நடவடிக்கைகளை எதிர்கொள்கின்றனர் என சவேந்திர சில்வா குறிப்பிட்டார். படை நடவடிக்கை, நீங்கள் படை நடவடிக்கை நடத்தியது யாருக்காக நடத்தியது? அந்த பகுதி சவேந்திர சில்வா அவர்கள் வெளிப்படையாக ஒரு ஊடக செவ்விக்கு தயாராக இருந்தால் ஒரு tamil ஊடகம் ஒன்று அல்லது ஒரு அந்த யுத்த களமுனையிலே முழுமையான அளப்பணியாற்றிய ஒரு சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் நீங்கள் செவ்வியை கொடுக்க வாருங்கள். நீங்கள் போய் சிங்கள ஊடகங்களிடம் கொடுப்பது அல்லது உங்களுக்கு சார்பான ஆங்கில ஊடகங்களிடம் கொடுப்பது எல்லாம் இப்போதைக்கு பொருத்தமல்ல. நீங்கள் யுத்த குற்றத்தின் ஒரு சாட்சியாக இருக்கின்றீர்கள். நீங்கள் உண்மையை கூறுங்கள். அந்த கட்டளைகள் எங்கிருந்து வந்தது, யார் வந்தது, எப்படி வந்தது என்றெல்லாம் கூறுங்கள். பயங்கரவாதம் ஒழிக்கப்பட்டதையும் மக்கள் விடுவிக்கப்பட்டதையும் நிச்சயம் கொண்டாட வேண்டும் என்கின்றார். பயங்கரவாதம் ஒழிக்கப்பட்டதா? ஒரு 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 பகுதியின் மக்களே ஏதிலிகளாக வீதிக்கு எடுக்கப்பட்டு மிக நீண்ட நாட்களாக அந்த மக்களின் மானபங்கப்படுத்தப்பட்ட சம்பவம் எல்லாம் இடம்பெற்றது. சவேந்திர சில்வா அவர்களே, நீங்கள் கூறுகின்றது அந்த பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தத்தில் பாலச்சந்திரன் என்ன பயங்கரவாதத்தை செய்தார், இசைப்பிரியா என்ன பயங்கரவாதத்தை செய்தார், அருட்தந்தை பிரான்சிஸ் அவர்களோடு வந்த சரணடைய வந்த அந்த பொதுமக்கள் என்ன பாவத்தை செய்தார்கள்? நீங்கள் சரணடையுங்கள் என்று கூறிய பின்னரே வெள்ளை கொடியுடன் வந்த விடுதலை புலிகளின் அரசியல் பிரிவு பொறுப்பாக இருந்த நடேசன் உட்பட்ட பலர் என்ன செய்யப்பட்டார்கள்? நீங்கள் இது பயங்கரவாதிகளுக்கு எதிரான யுத்தம் என்று கூறினால் அந்த பயங்கரவாதிகள் என்று சாராத பலரை நீங்கள் படுகொலை செய்திருக்கின்றீர்கள். பாலகன் பாலச்சந்திரனை படுகொலை செய்தார். ஏன் இது தொடர்பில் இன்று வரைக்கும் உங்களால் கதைக்க முடியாது? இன்று இராணுவ அதிகாரியின் மகள் ஒருவர், அதாவது யுத்த களமுனையை தலைமை தாங்கிய ஒரு இராணுவ அதிகாரியின் மகள் ஒருவர் பிரித்தானியாவுக்கு சென்று அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்க முடியாமல் திரும்பி வந்தமை உங்களுக்கு வேதனை ஏற்படுத்துகிறது என்றால் பாலகன் பாலச்சந்திரன் தொடர்பில் உங்களுக்கு ஒரு கரிசனை இல்லையா? அப்படியாயின் இலங்கையில் இரு தேசம் இருக்கின்றது என்பதை சவேந்திர சில்வாவும் ஏற்றுக்கொள்ளுகின்றார் நேரடியாக. இன்றைய நாளில் அனுரகுமார திசாநாயக்க ஒரு நாடு ஒரு தேசம் ஒரு மொழி இலங்கையர் என்று சிந்திப்போம் என்று கூறியவர் இன்று இலங்கையில் அவருடைய ஆட்சி காலத்திலே இரண்டு நாடுகள் என்பதை அவர் இன்றைய நிகழ்வின் மூலம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அது வாக்கு வேட்டைக்காக இருந்தாலும் கூட மக்களுடைய பார்வை இப்படித்தான் இருக்கிறது. மக்கள் இப்படித்தான் தங்களுக்குள் பேசிக் கொள்கின்றார்கள். நாங்கள் ஒருவேளையில் நினைத்தோம் எல்லா அரசுகளையும் விட அனுரவின் அரசு சற்று வேறுபட்டதாக இருக்கும் என்று, ஆனால் அதுவும் இப்படி ஆகிவிட்டது என்று கூறுகின்றார். இந்த நிகழ்வு இராணுவ வெற்றி வீரர்களின் நிகழ்வு இடம்பெறுகின்ற போது மஹிந்த ராஜபக்ச தனியாக ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்த போது அதற்கு அனுமதி கிடைக்கவில்லை என்று அவர் கூறுகின்றார். ஆனாலும் கூட அவருடைய ஆதங்கம் அவர் பதிவு செய்கின்றார். அவர் சரத் பொன்சேகா கூறுகின்றார், எங்களை சிறையில் அடைத்தவர்களை எல்லாம் என்று அழைக்க வேண்டிய தேவை இருக்கின்றதா, ஆனால் நான் கலந்து கொள்வேன் என்று அவர் கூறுகின்றார். ஆனால் உங்களுடன் மேடையில் இருக்கக்கூடியவர்கள் மக்கள் கூறுகின்றவற்றைத்தான் அனுரகுமார திசாநாயக் அவர்களை நாங்கள் உங்களிடம் வினாவாக கேட்கின்றோம். 11 மாணவர்கள் கடத்தலில் குற்றஞ்சாட்டப்பட்ட வசந்த கரன்னாகொட அவர்கள் உங்களுடன் உடன் மேடையில் இருக்கின்றார். அதே போன்று யுத்தத்தை தலைமை தாங்கி நடத்திய சரத் பொன்சேகா உடன் மேடையில் இருக்கின்றார். சர்வதேச சமூகம் இலங்கையில் இடம்பெற்றது யுத்த குற்றம் என்கின்றதுக்கான அனைத்து விடயங்களிலும் இன்று பல தடைகளை விதித்துக் கொண்டிருக்கின்றது. யுத்த களமுனையை தலைமை தாங்கிய பல இராணுவ அதிகாரிகள் இன்று செல்ல முடியாமல் தவிர்க்கிறார்கள். சவேந்திர சில்வா அதற்கு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். அவர் நேற்றைய தினம் இது தொடர்பில் வெளிப்படையாக பேசியிருக்கின்றார். என்னுடைய குடும்பம் கூட நகர முடியாமல் தவிர்க்கின்றேன் என்று. இப்படி இருக்கின்ற போது நீங்கள் அந்த யுத்த குற்றத்துக்கு சவால் விடுகின்றது போன்றுதான் உங்களுடைய இன்றைய அந்த போர் வெற்றி நாளினுடைய வெளிப்பாடு இருப்பதாக ராஜதந்திர ரீதியாக பேசப்படுகின்றது. நீங்கள் சர்வதேச ரீதியாக என்ன விடயத்தை எடுத்தாலும் இலங்கையில் போர்க்குற்றத்தில் ஈடுபட்ட யாரையும் நான் பாதுகாக்க தவற மாட்டேன் என்கின்ற ஒரு கருத்தை நீங்கள் வெளிப்படையாக கூறியிருக்கின்றீர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் சர்வதேச ராஜதந்திர நெருக்கடிகள் எப்படி அதிகரிக்கப் போகின்றன. இனி வரப்போகின்ற நாட்களில் பிரித்தானியா, கனடா, அமெரிக்காவின் தடைகள் ஐரோப்பிய நாடுகளையும் சுற்றி வளைக்கப் போகின்றதா? ஒட்டுமொத்தத்தில் மெல்ல மெல்ல இலங்கையினுடைய படை அதிகாரிகள் எங்குமே செல்ல முடியாது, குடும்பத்தினர் செல்ல முடியாது என்கின்ற ஒரு இக்கட்டான நிலைக்குள் இராணுவத்தின் குடும்பங்கள் சிக்கிக் கொண்டிருக்கின்றனவா? என்ன இடம்பெறப் போகின்றது? முள்ளிவாய்க்கால் இடம்பெற்றது ஒரு இனப்படுகொலை, அங்கு அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று முன்னாள் மன்னார் மறை மாவட்டத்தின் ஆயர் ராயப்பு யோசப் ஆண்டகை நேரடி சாட்சியாக ஐக்கிய நாடுகள் சபையில் குறிப்பிட்டார். அந்த காலப்பகுதியில் மல்கம் ரஞ்சித் அவர்களுக்கும் முன்னாள் ஆயர் ராயப்பு யோசப் அவர்களுக்கும் இடையில் சில மனக்கசப்புகள் கூட ஏற்பட்டிருந்தன. இலங்கையில் படுகொலை செய்யப்பட்டது அப்பாவி பொதுமக்கள் என்பதில் உறுதியாக இருந்தார். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் எவ்வளவு வீரியமாக செயற்பட்ட கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் இலங்கையில் இடம்பெற்றது ஒரு இனப்படுகொலை என்று இன்று வரையும் கூறவில்லை. நற்கருணையின் முன் நிற்கின்ற போது ஒரு முறை நற்கருணையை பார்த்து இது நான் செய்வது சரியா என்று அவர் சிந்திப்பாராக இருந்தால் அவரும் இது தொடர்பில் ஒரு ஆழமான கருத்தை கூறலாம் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். முடிந்தவர்கள் இந்த விடயத்தை சிங்கள மொழியிலோ ஆங்கில மொழியிலோ கர்தினால் மல்கம் ரஞ்சித்திடம் கொண்டு செல்வீர்கள் என்று பொதுமக்கள், tamil மக்கள் நம்புகிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய இழப்பு இன்று வரைக்கும் சரியான வகையில் தீர்வு கிடைக்கவில்லை என்று ஆதங்கத்தோடு பயணிக்கின்றார்கள். இப்படியாக மக்களின் பல கருத்துக்கள், மக்களிடம் இருக்கக்கூடிய ஆதங்கங்கள் இன்று பலவாறு பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. 16 ஆண்டுகள் கடந்தாலும் கடந்த 16 ஆண்டுகளில் வலிகள் தான் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு நிவாரணியும் கிடைக்கவில்லை. சர்வதேச ரீதியாக என்ன இடம்பெறப் போகின்றது? இன்றைய நாளில் சர்வதேசத்துக்கு சவால் விட்ட அனுரவுக்கு அடுத்த செய்தி என்ன காத்திருக்கின்றது? மனித உரிமைகள் கூட்டத்தோட செப்டம்பரில் என்ன செய்தி இலங்கைக்கு காத்திருக்கின்றது? மனித உரிமைகள் ரீதியாக இலங்கை சுற்றி வளைக்கப் போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.